அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நியூஸ் சேனல்களுமே வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்ன பேச போகிறாங்க அப்படின்னு. கடந்த சில நாட்களாக வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஓபிஎஸ் அதிமுகவில் சேருவாரா, சேர மாட்டாரா, என்டிஏ கூட்டணியில் இருப்பாரா, இருக்க மாட்டாரா, பிஜேபியினர் ஓபிஎஸ் வந்து ஒதுக்கிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, தனி கட்சி தொடங்குவாரா மாட்டாரா, தொண்டர்கள் அதிருப்தி, நிர்வாகிகள் அதிருப்தி, இப்படியெல்லாம் பலவாறு வந்து இது பத்திரிகை செய்திகள்லையும் ஊடகங்கள்லையும் வந்து நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு வந்து அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவினுடைய அந்த மாநில நிர்வாகிகள் செயல் வீரர்களுடைய ஆலோசனை கூட்டம் வேப்பேரியில் இருக்கக்கூடிய ஒய்எம்சிஏ மகாலில் வந்து திருமண மகாலில் வந்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழகத்தினுடைய அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் வந்து கலந்து கொண்டு ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து சிறப்புரையாற்றினாங்க. இந்த கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் அனைத்து மாநில நிர்வாகிகளுமே வந்து தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் பேசுவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. எல்லாருமே வந்து பேசினாங்க. யார் என்ன பேசினாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்புமே வந்து இருந்தது. ஊடகங்கள் அதை முக்கியமாக எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருந்தாங்க, என்ன மாதிரி பேச போறாரு அப்படின்ட்டு. இதில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசுகிறத வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. மாவட்ட செயலாளர்களும் மாநில நிர்வாகிகளும் வந்து எதிர்பார்த்துருந்தாங்க, என்ன மாதிரியான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த மேடையில் வந்து பேசினாங்க. அதில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, நமக்கு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா இவர்களுடைய கொள்கையை மட்டுமே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம வந்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிறத பேசியிருக்கிறாங்க. அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஒரு எண்ணமாகவும் வந்து இருக்குது. நிர்வாகிகள் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த முடிவுகளும் எடுக்கப்படும், பின்னர் வந்து அரசியல் ரீதியாக சில முடிவுகளும் மறைமுகமாகவும் எடுக்கப்படும் அப்படிங்கிறத வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஓப்பனாகவே வந்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து பேசிட்டாங்க. அது அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு சார்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே ஒரு சுற்றுப்பயணம் வந்து இருக்குது. இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வருவாய் மாவட்டங்களையும், ஒவ்வொரு மாவட்டம் சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணாக இருக்குது. அமைப்பு ரீதியாக கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேலே மாவட்ட செயலர் வந்து இருக்கிறாங்க. மாநில நிர்வாகிகள் போட்டிருக்கோம், தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து போட்டிருக்காங்க. அதனால ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக வந்து செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்தி அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் சில ஆலோசனைகளை வந்து அன்னைக்கு கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து மேற்கொள்வாங்க அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தி முடித்த உடனே மதுரையில் மிகப்பெரிய ஒரு மாநில மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த மாநாடு வந்து எதற்குன்னா அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காகவும் அதிமுகவுடைய தொண்டர்களை ஒருங்கிணைப்பதற்காகவுமே இந்த மாநாடு வந்து கூட்டப்படுது. அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுமே வந்து சொல்லியிருந்தாங்க, நம்ம வந்து யாரை நம்பியும் பின்னாடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த அதிமுகவை வலிமைப்படுத்தி கொண்டு போகிற இடத்துல வந்து ஓபிஎஸ் இருக்கிறாரு, அவர் வழியில் செல்றதா நல்லது அப்படிங்கிறதையும் அந்த மேடையில் வந்து பேசியிருக்கிறாங்க. செப்டம்பர் நாலாம் தேதி மதுரையில் மாநிலம் தழுவிய ஒரு மாநாடு ந நடத்தப்படும் அப்படிங்கிறதையும் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா அவர்களுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதே மேடையில் வந்து சொல்கிறாங்க, நாங்களாம் வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு வந்து நாங்கள் இருக்கும்போது ஒரு மாநாடு நடத்தினோம்னா அந்த இடங்களை வந்து முதல்ல நாங்கள் தேர்வு செய்வோம். அப்படியான இடங்களில் பார்த்தீங்கன்னா திருச்சி, மதுரை, கோயமுத்தூர் இப்படி இடங்களை தான் வந்து நாங்கள் தேர்வு செய்வோம். கடைசியாக வந்து மதுரையில் ஒரு மாநாடு போடுவோம். அந்த மாநாடு போட்ட உடனேயே அந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைச்சிருச்சு அப்படிங்கிறதையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. இந்த மாநாடு இப்போ நடத்த போகிற மாநாடு யார் யாரெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிருவாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புலையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாநாடு முழுக்க முழுக்க அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுக்கான மாநாடாகவும் இருக்கும், தொண்டர்களை ஒருங்கிணைப்பதற்கான மாநாடாகவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியமானது. அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காகவும் தொண்டர்களை ஒருங்கிணைப்பதற்காகவும் இருக்கக்கூடிய மாநாடு தான் இந்த மதுரை மாநாடு. இன்னைக்கு தொண்டர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்துல இருப்பாங்க. தொண்டர்கள் எதிர்பார்த்த முடிவுகள் இந்த மாநாட்டில் வந்து எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாநாட்டில் தான் நம்மளுடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் வந்து நாங்கள் பிரகடனப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தீர்மானம் போட்டு எங்களுடைய கொள்கைகளையும் லட்சியங்களையும் நாங்கள் வந்து வெளிப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதிமுகவுடைய தலைமை யார் என்பதை வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் மக்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறாங்க. ஒரு ச ஒரு சுயேட்சையாக நின்ற எனக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு கிடைச்சிருக்கு. இந்தியாவிலேயே இரண்டாவதாக சுயேட்சை வேட்பாளர் முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறது அங்கே பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சை என்ற நான் தான் அப்படிங்கிறதையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பின்னர் வந்து செய்தியாளர்கள் சந்திப்புமே நடக்குது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாநாட்டில் அனைத்து தரப்பினருக்குமே வந்து ஒரு அழைப்பு விடப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இளைஞர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய சமுதாயம் சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து அழைப்பு விடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், திருமதி சசிகலா அவர்களுக்குமே வந்து நாங்கள் வந்து ஒரு அழைப்புதலை வந்து கொடுப்போம், மாநாட்டுக்கு வந்து வரவேற்பதற்கு நாங்கள் ஒரு அழைப்புதலை கொடுப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அங்கே செய்தியாளர் வந்து சொல்லியிருக்காங்க, சசிகலா அவர்கள் வந்து நீங்கள் எப்போதாவது சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நாங்கள் கூட சந்திச்சு தானே பேசிகிட்டு இருக்கோம், நாங்கள் சந்திச்சிருக்கோமே அப்படிங்கிறதையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்கிறாங்க. அப்பமா அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் சந்திச்சோம்னு சொன்னால் என்ன பேசுனீங்க ஏது பேசுனீங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து புன்சிரிப்போட இருக்கிறாங்க. இந்த மதுரை மாநாடு எதற்காக இந்த மதுரை மாநாடு கூட்டப்படுது அப்படின்னா, முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய தொண்டர்களை இணைக்கும் ஒரு மாநாடாகத்தான் இது அமையப்போகுது.
இது சாதி சார்ந்து, மதம் சார்ந்து, இனம் சார்ந்து அனைத்து அதிமுக தொண்டர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மாநாடு தான். சிலர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு இரண்டு கோடி தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க, நான் தான் வந்து உண்மையான அதிமுக அப்படின்னு சொன்னாலுமே அவங்க பக்கம் அதிமுக கிடையாது. உண்மையான அதிமுக தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்களுமே இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து மாற்றுப்பாதை நோக்கி சென்றாலுமே அவங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மாநாடாகத்தான் இந்த மதுரை மாநாடு செப்டம்பர் நாலில் வந்து நடைபெற இருக்கிறது. டிடிவி தினகரன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா அவர்களுக்குமே வந்து இந்த மாநாட்டில் வந்து அழைப்பு விடுக்கப்பட்டு அந்த மாநாட்டில் வந்து முக்கியமான தீர்மானங்களும் வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.